வணக்கம். திமுகவில் இணைந்த மற்றொரு முக்கிய கட்சி யானை பலம் பெறும் dmk kootani. முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சந்தித்த ernavur narayanan அதிர்ச்சியில் அதிமுக மற்றும் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இன்னும் ஓரிரு வாரங்களில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட உள்ளது. அந்த வகையில் வரும் ஏப்ரல் அல்லது மே மாதங்களில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் தேசிய கட்சிகள் தொடங்கி மாநில கட்சிகள் வரை அனைத்து கட்சிகளுமே நாடாளுமன்ற தேர்தலை மையப்படுத்தி வேலைகளை மும்முரமாக தொடங்கியுள்ளன. தமிழ்நாட்டை பொறுத்தமட்டில் dmk kootani, admk kootani, பாஜக கூட்டணி என்று மூன்று கட்சிகள் கூட்டணி அமைத்து களம் காண்கின்றன. இதில் திமுக கூட்டணியே மிகவும் வலுவான கூட்டணியாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு நிறைவு பெற்று அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்துதான் அதிமுக மற்றும் பாஜக ஆகிய கட்சிகள் தொகுதி பங்கீடு குறித்த விவரங்களை வெளியிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் ஏற்கனவே தமிழகத்தில் திமுக கூட்டணி வலுவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தொடர்ந்து பல்வேறு சிறிய கட்சிகளும் திமுக கூட்டணிக்கு தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றன. அந்த வகையில் நேற்றைய தினம் சமத்துவ மக்கள் கழகத்தின் தலைவர் ernavur narayanan அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து தங்களது ஆதரவை தெரிவித்திருக்கிறார். அதாவது சமத்துவ மக்கள் கழக தலைவர் ernavur narayanan அவர்களை பொறுத்தவரை கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் நாங்குநேரி தொகுதி அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அதாவது சரத்குமாரின் சமத்துவ மக்கள் கட்சியில் பொதுச் செயலாளராக இருந்த இவருக்கு கூட்டணி அடிப்படையில் சீட் கொடுத்து எம்எல்ஏ ஆக்கினார் ஜெயலலிதா அவர்கள். அதன் பிறகு சரத்குமாருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக சமத்துவ மக்கள் கழகம் என்ற பெயரில் தனி கட்சி தொடங்கி நடத்தி வருகிறார். இதற்கிடையே கடந்த சட்டசபை தேர்தலின் போது திமுக கூட்டணியில் ஒரு சீட் கேட்ட இவருக்கு வெற்றி பெற்றால் வாரிய தலைவராக்கிறோம் என்ற உறுதி கொடுத்தார் முதலமைச்சர் stalin. அதன்படி அந்த உறுதியையும் நிறைவேற்றிவிட்டார். அந்த வகையில் தற்போது தமிழ்நாடு பனைமர தொழிலாளர்கள் நலவாரிய தலைவராக இருக்கும் இவர் stalin இன் குட்புக்கில் இடம் பிடித்திருக்கிறார். தூத்துக்குடி, நெல்லை, வடசென்னை மாவட்டங்களில் ஓரளவு நாடார் சமுதாய வாக்கு வங்கியை வைத்துள்ள இவர் தற்போது லோக்சபா தேர்தலில் திமுகவிற்கு தங்களது ஆதரவை தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்த ernavur narayanan அவர்கள் சமத்துவ மக்கள் கழகத்தின் ஆதரவு கடிதத்தை திமுக தலைவரும் முதலமைச்சருமான mk Stalin அவர்களிடம் வழங்கினார். ஏற்கனவே திமுக கூட்டணி வலுவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது பல்வேறு சிறிய கட்சிகளும் திமுக கூட்டணிக்கு தங்களது ஆதரவை தெரிவித்து வருவது அதிமுக மற்றும் பாஜகவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து திமுக கூட்டணிக்கு பல்வேறு கட்சிகளும் தங்களது ஆதரவை தெரிவித்து வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.